தென் மற்றும் மேல் மாகாண சபை தேர்தல் களம் தற்போது அரசியல் மேடைகளில் சூடு பிடித்துள்ளது. தேர்தல் கள மேடைகளில் இடம்பெற்ற சூடான அரசியல் வாத பிரதிவாதங்களுடன் த ப்ரொவின்ஷியல் பேட்டில் தொகுப்பு அடுத்து.
වර්ෂයකට ලක්ෂ 2ක් බදු ගෙවනවා. මේ
வருடத்திற்கு 2 லட்சம் வரி செலுத்துகின்றோம். இந்த பணத்தில் தான் காப்பட் போடுகின்றார்கள். இந்த நாடு சீரழியும் வரை ஏன் வேடிக்கை பார்த்தார்கள்? என்றாவது ஒரு நாள் உங்கள் குழந்தைகள் கேட்டால் அதற்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். பாராளுமன்றத்தில் காலையில் பால் சோறு உண்ண முடியாது என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். எமது அமைச்சர்களுக்கு பால் சோறு உண்ண முடியாது. வெள்ளையர்களின் உணவுதான் சமிபாடு அடையுமாம்.
සල්ලි පෙත්ත විතරයි දිරවන්නේ.
එදා අපේ ගමේ මෝටර් කාර් තිබ්බේ කීයක්ද? අද මෝටර් කාර් කීයක් තියෙනවද?
அப்போது எமது பகுதியில் எத்தனை கார்கள் காணப்பட்டன? இன்று எத்தனை காணப்படுகின்றன? ஸ்கூட்டி செலுத்தும் எத்தனை சகோதரிகள் இன்று உள்ளனர்? சகல இலத்திரனியல் உபகரணங்களும் இன்று வீடுகளில் இருக்கின்றன. அதனால் மின்சார கட்டணமும் அதிகரிக்கின்றது. செலவினங்களை மாற்றுவது என்பது சற்று கடினமானதாகும்.
වැඩි. අපේ වියදම් රටාව වෙනස් වෙච්ච එකේ අමාරුවක් අපිට තියෙනවා.
විදුලි බිල වැඩි කරපු එක හොඳයි කියලා
மின் கட்டணம் அதிகரித்தமை சிறந்த விடயம் என்று கூறி ஊர்வலம் செல்லும் கூட்டமும் இந்த ஆட்சியாளர்கள் வசம் உள்ளனர். மதுபானத்திற்கும் உணவுப் பொதியிற்கும் அனைத்து பொய்களையும் சொன்னார்கள். உங்களது பணத்தை செலவிட்டு இங்கு வந்து இந்த வெள்ளையர் கூட்டம் தான் இன்று ஜெனீவாவில் உள்ளது. இது பொல்லை கொடுத்து அடிவாங்கும் புதுமையான ஆச்சரியம்.
ඒක ඉල්ලන් කාපු මම පට්ට ආශ්චර්ය අපි කියන්නේ ඔකට.
හුඟ දෙනෙක් මැතිවරණයට එනවා වේදිකාවල
பெரும்பாலானவர்கள் தேர்தலில் போட்டியிட வருகின்றனர். போதைப்பொருள், எத்தனால், குடு, கெசினோ போன்றவற்றுக்கு எதிராக தேர்தல் மேடைகளில் பேசுகின்றனர். தேர்தல் பிரசாரங்களில் மதுபாவனை இல்லை என்பது மாத்திரமல்ல, மதுபானத்தின் மூலமோ அல்லது குடுவின் மூலமோ எந்த பயனையும் பெறுவதற்கு ஒரு சதமேனும் இல்லை.
මත්කුඩු නෑ විතරක් නෙවෙයි, මත්කුඩු වලින් උපයගත්ත සතයක් නෑ.
මේ දේශපාලනයේ දැන් අද වෙලා තියෙන
பெல்டி அடிப்பவர்களுக்கு இன்றைய அரசாங்கத்தில் இடமளிக்கப்பட்டுள்ளது. srilanka சுதந்திர கட்சிக்கு இங்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. பெல்டி அடிக்கும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்வரும் தென்மாகாண சபை தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாக அமைய வேண்டும்.
මැතිවරණය එළඹෙන දකුණු පළාත් සභා මැතිවරණය බවට පත් කරන්න ඕන අපි.
පක්ෂ පිළිබඳව තෝරා ගැනීමේදී වැඩි ගැටලු මතුවෙන්නේ නැහැ.
கட்சியை தெரிவு செய்வதில் பிரச்சினை ஏற்பட போவதில்லை. தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளில் சுதந்திர கூட்டமைப்பு தான் சிறந்த கட்சி. ஆகவே இந்த கட்சிக்கு வழங்கப்படாத வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளுக்கு சமனாகும். தமது வாக்கை வீணடித்தது போன்றதாகும்.
තමාගේ ඡන්දය නාස්ති කර ගැනීමක් හා සමානයි.
එක්සත් ජාතික පක්ෂය ඔක්කොම හොඳට ඉන්නේ ආණ්ඩුවේ.
ஐக்கிய தேசிய கட்சியின் ஏ அணியில் உள்ள 67 பேர் அரசாங்கத்தில் உள்ளனர். அதேபோன்று அரசாங்கத்தின் பி அணியில் உள்ளவர்கள் வெளியில் உள்ளனர். ஆகவே ஐக்கிய தேசிய கட்சிக்கு நாட்டை திருத்த முடியாது. அனைத்து யானைகளும் அரசாங்கத்தில். யானை, புலி மற்றும் கோழிகள் இருந்தால் நாட்டை திருத்த முடியாது.
ඔය කුකුල්ලු හිටියට රටවල් හැදෙන්නේ නෑ.
අපි කනගාටු වෙනවා ප්‍රබල විපක්ෂයක් නැති එක ගැන.
வலுவான எதிர்க்கட்சி இல்லாமை தொடர்பில் கவலை அடைகின்றோம். அதன் தலைவர் விலகுவதே இல்லை. கரடி பொல்லை விடாமல் பிடித்துக் கொண்டிருப்பதை போன்று பிடித்துக் கொண்டுள்ளார். இதுதான் நடந்துள்ளது. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது.
ඒකයි තියෙන්නේ. ඉතින් කරන්න දෙයක් නෑ.